நான் குழந்தையா இருக்கிறப்போ டாம் அண்ட் ஜெரி பார்த்துட்டு இருந்தேன். பத்து வயசுல Road Runner show, Courage the Cowardly Dog பார்த்துட்டு இருந்தேன். காலேஜ் படிக்கிறப்போ பென்டென் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ கிராவிட்டி ஃபால்ஸ், ஸ்பெக்டாகுலர் ஸ்பைடர்மேன் பார்த்துட்டு இருக்கேன். இப்படி நம்மள பல பேர் சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் பல விதமான cartoon shows and animated series பார்த்துருப்போம். ஆனால் எப்போவாவது யோசிச்சிருக்கோமா அந்த அனிமேஷன்லாம் எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத பற்றி? வெல், நம்ம அனிமேட்டர் நண்பர்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சிருக்கும். டெக்னிக்கலி, சயின்டிஃபிக்கலி அண்ட் ரொம்ப முக்கியமாக நம்ம பிரெயினில் அது எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Jackson Toonz and நான் தான் ஜாக்சன். ஒரு நல்ல ஆர்ட், கொஞ்சம் அறிவியல், அதோட நம்ம மூளையில் நடக்கிற சில மேஜிக் ட்ரிக்ஸ், இதையெல்லாம் பக்குவமாக ஒன்றா மிக்ஸ் ஆகும்போது தான் Animation அப்படிங்கிற ஒரு விஷயம் பிறக்குது. Animation அப்படிங்கிறது ஒரு விதமான ஆப்டிக்கல் இல்யூஷன், காட்சி மாயை. அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நாம் பெர்சிஸ்டன்ஸ் ஆஃப் விஷன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த இமேஜை பாருங்க. நாம் பார்த்த இந்த இமேஜ் மறைஞ்ச பிறகும் அந்த இமேஜோட பிம்பம் நம்ம நினைவில் ஒரு செகண்டுக்கும் கம்மியான சில நேரம் இருந்ததை கவனிச்சிருப்பீங்க. இதைத்தான் பார்வையின் தொடர்நிலை தன்மைன்னு சொல்லுவோம், அதாவது பெர்சிஸ்டன்ஸ் ஆஃப் விஷன். இந்த நிகழ்வு ஏன் நடக்குது? மனிதர்களோட கண்ணு காட்சியை எப்படி பார்க்குதுன்னா லைட் மூலியமாக தான். ஒரு ஆப்ஜெக்ட் இல்லைன்னா இமேஜ் மேலே லைட் பட்டு அது ரிஃப்ளெக்ட் ஆகி நம்ம கண்ணோட ரெட்டினாவை வந்து ஹிட் ஆகும். ரெட்டினாங்கிறது நம்ம கண்ணுக்குள்ளே இருக்கிற ஒரு டிஷ்யூ. அதில் ராட்ஸ் அண்ட் கோன்ஸ்னு பல சின்ன சின்ன செல்ஸ் இருக்கும். அது லைட் சிக்னலை சென்ஸ் பண்ணி அதை எலக்ட்ரிக்கல் சிக்னலாக கன்வெர்ட் பண்ணி ஆப்டிக் நர்வ் வழியாக நம்மளோட மூளைக்கு அனுப்பும். இன்னைக்கு ஒர்க் எப்படி போகுது மிஸ்டர் கோன்? வழக்கம் போல ஓவர் டைம் தான் மிஸ்டர் ராட். இந்த மாதிரி லைட் சிக்னல் கண்ணில் இருக்கிற ரெட்டினால பட்டதும் அது ஆப்டிக் நர்வ் வழியாக எலக்ட்ரிக்கல் சிக்னலாக பிரெயினுக்கு போகும். ரெட்டினா உள்ளே வந்து ஹிட்டான அந்த லைட் சிக்னலை கொஞ்ச நேரம் ஹோல்ட் பண்ணியிருக்கும். எக்ஸாக்டாக சொல்லணுன்னா one divided by sixteen seconds is equal to zero point zero six two five seconds hold பண்ணியிருக்கும். இந்த சொற்பமான நேரத்தை தான் நம்ம பெர்சிஸ்டன்ஸ் ஆஃப் விஷன் அல்லது பார்வையின் தொடர்நிலை தன்மைன்னு சொல்கிறோம். இப்போது இந்த இமேஜை பாருங்க.
உங்களுக்கு என்ன தெரியுது? யா, அது ஒரு ஃபிஷ் பவுல் தான். நீங்கள் பார்த்த இந்த இமேஜ் ஆக்சுவலாக ஒரு இமேஜ் கிடையாது, இது டூ டிஃப்ரெண்ட் இமேஜஸ். இந்த ரெண்டு இமேஜஸும் ஒன் ஆஃப்டர் ஒன் கண்டினியூஸாக ஒரு செகண்டுக்கு டுவெண்ட்டி ஃபோர் டைம்ஸ் ஃப்ளாஷ் ஆச்சு. அதாவது ஒரு செகண்டுக்கு சிக்ஸ்டீன் டைம்ஸ்க்கும் மேலே. தெளிவாக சொல்லணுன்னா ரெட்டினாவோட ஒன் பார் சிக்ஸ்டீன் செகண்ட்ஸ், அதாவது ஹோல்டிங் டைமை விட வேகமாக ஃப்ளாஷ் ஆச்சு. Technically it is faster than the time for persistence of vision. So நம்ம பிரெயின் இதை ஒரே இமேஜ்னு அசியூம் பண்ணிக்கிச்சு. This is persistence of vision. இது மட்டும் இல்லாமல் நம்ம பிரெயினில் இன்னொரு நிகழ்வும் நடக்குது. அதுதான் பாரிடோலியா. இப்போது ஸ்க்ரீனில் உங்களுக்கு என்ன தெரியுது? ஃபஸ்ட்டில் இருக்கிற இமேஜ் ஒரு ஃபேஸ் மாதிரியும் செகண்டில் இருக்கிற இமேஜ் ஒரு டாக் மாதிரியும் தெரியுதா? இது மனித பரிணாம வளர்ச்சியில் நம்ம மூளைக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரம். நம்ம ஆதி காலத்தில் வேட்டை சமூகமாக இருந்தப்போ நம்மளை மற்ற மிருகங்கள்டேருந்து பாதுகாத்துக்கவும் மற்ற மோசமான மனிதர்கள்டேருந்து பாதுகாத்துக்கவும் நம்ம மூளையில் ஆட்டோமேட்டிக்காக நடக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் டிடெக்ஷன் ப்ராசஸ் தான் இந்த பேரிடோலியா. இந்த ப்ராசஸ் நம்ம மூளையில் நடக்கிறதுனால தான் நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கும்போது அது மனிதனோட முகம், இது நாய் அப்படின்னு நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியுது. மோரோவர் நமக்கு தெரிஞ்சவங்களோட முகத்தை கூட இந்த ப்ராசஸ் நடக்கிறது மூலியமாக தான் நம்ம டிடெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம மூளை இயற்கையாகவே ஒரு பேட்டர்ன் டிடெக்டர். அது எதை பார்த்தாலும் அதில் ஒரு பேட்டர்னை டிடெக்ட் பண்ணிடும். எல்லாத்தையுமே ஒரு விதமான பேட்டர்னில் தான் அது பொருத்தி பார்க்கும். அது பேட்டர்னோடையே அது ஞாபகம் வச்சுக்கும். ஆட்டோமேட்டிக்காக பிளாங்கான ஏரியாவை ஃபில் பண்ணிக்கும். இந்த fill in the blanks phenomenon மூலியமாக தான் நமக்கு Animation பாசிபிள் ஆகுது. இப்போது ஸ்க்ரீனில் இந்த ஆரஞ்சு பால் லெஃப்டில் இருந்து ரைட்டில் மூவ் ஆகுதா? பட் ஆக்சுவலாக அது மூவ் ஆகவே இல்லை. உண்மையிலே லெஃப்டில் ஒரு சர்க்கிள் இமேஜ் ஃப்ளாஷ் ஆச்சு, ரைட்டில் ஒரு சர்க்கிள் இமேஜ் ஃப்ளாஷ் ஆச்சு. நம்ம பிரெயின் ஆட்டோமேட்டிக்காக இன்பிட்வீனை ஃபில் பண்ணிடுச்சு. இந்த சர்க்கிள் லெஃப்டில் இருந்து ரைட்டில் மூவ் ஆன மாதிரி ஒரு இல்யூஷனை உருவாக்கிடுச்சு. நம்ம மூளையோட pattern detecting and fill in the blanks ability movement and மோஷன்லேயும் work ஆகும். இதுதான் பாரிடோலியா. எல்லா அனிமேஷனும் ஃப்ரேம் பை ஃப்ரேமாக தான் உருவாக்கப்படுது. அதாவது இமேஜ் பை இமேஜாக. ஒரு ஃப்ரேம் is equal to ஒரு இமேஜ். அனிமேட்டர்ஸ் ஒரு மூமெண்ட்டை ஃப்ரேம் பை ஃப்ரேமாக தான் ட்ரா பண்ணுவாங்க.
உதாரணத்திற்கு ஒரு பறவை பறக்கிற மாதிரி அனிமேட் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு ஃப்ரேமில் அந்த பறவை பறக்கிற மாதிரி ஒரு டிராயிங் போஸை வரைவாங்க. செகண்ட் ஃப்ரேமில் நெக்ஸ்ட் போஸை வரைவாங்க. அதாவது விங்ஸ் அண்ட் பாடிஸில் போசஸில் தேவையான சேஞ்சஸை பண்ணி ட்ரா பண்ணுவாங்க. இப்படி அடுத்தடுத்த போஸை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஃப்ரேமில் ட்ரா பண்ணுவாங்க. அப்புறம் ட்ரா பண்ண ஃப்ரேம்ஸை ஒன் ஆஃப்டர் ஒன்னாக ஸ்க்ரீனில் ஒரு செகண்டுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஃப்ரேம்ஸ் அப்படிங்கிற கணக்கில் ரன் பண்ணுவாங்க. இப்படி பறவைங்கிற ஒரு art frame by frame run பண்ணுற டெக்னாலஜியோட சேருது. அதோட நம்ம பிரெயினில் நடக்கக்கூடிய பர்சிஸ்டன்ஸ் ஆஃப் விஷன், பேரிடோலியா எல்லாம் ஒன்றா சேர்ந்து நமக்கு இந்த பறவை பறக்கிற மாதிரியான ஒரு இல்யூஷனை கொடுக்குது. இதுதான் Animation. இப்படி ஒரு செகண்டுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஃப்ரேம்ஸ் சேரும்போது அது ஸ்மூத்தான அனிமேஷனை கொடுக்குது. அப்படி பார்த்தா ஒரு அஞ்சு நிமிஷம் Animation வீடியோ பண்ண எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு நிமிஷத்துக்கு அறுபது செகண்ட்ஸ். ஸோ அஞ்சு நிமிஷத்துக்கு அறுபது இன்ட்டு அஞ்சு is equal to three hundred seconds. ஒரு செகண்டுக்கு நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஃப்ரேம்ஸ் அனிமேட் பண்ணுவோம். அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட் செகண்ட்ஸ்க்கு three hundred into twenty four is equal to seven thousand two hundred frames வரையணும். அதாவது seven thousand two hundred drawing for five minutes animation. Studio Ghibli, Disney Studios மாதிரியான ட்ரெடிஷ்னல் டூ டி அனிமேஷனை ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டுடியோஸ் எல்லாம் ஆரம்ப காலத்தில் ஒவ்வொரு ஃப்ரேமையும் பேப்பரில் கையால் வரைஞ்சி அனிமேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கம்ப்யூட்டரோட வளர்ச்சிக்கு பின்னாடி இன்னைக்கு நமக்கு Animation பல டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸில் உருவாகிடுச்சு. ஃப்ளாட் டிராயிங்ஸை மட்டுமே வச்சு உருவாக்கப்படுற டூ டி Animation, பிளெண்டர், மாயாங்கிற சாஃப்ட்வேரில் த்ரீ டி ஸ்பேஸில் உருவாக்கப்படுற த்ரீ டி Animation, சின்ன சின்ன பொம்மைகளை மட்டுமே வச்சு ரியல் கேமராவில் ஃபோட்டோவாக எடுத்து அதை கம்பைல் பண்ணி உருவாக்கப்படுற stop motion animation, text and ஷேப்ஸை மட்டும் வச்சு ரெடி பண்ணுற motion graphic animation, live video footage மேலே ஃப்ரேம் பை ஃப்ரேமாக ட்ரேஸ் அவுட் பண்ணி அதில் ட்ரா பண்ணி உருவாக்கப்படுற ரோட்டோஸ்கோப் Animation, இப்படி பல டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் Animation உருவாகிடுச்சு. அனிமேஷனில் யூஸ் பண்ணுற சில டெக்னிக்கல் டூல்ஸ் அண்ட் வேர்ட்ஸை பற்றி ஒன் லைனில் பார்க்கலாம். ஒரு ஆக்ஷனோட மெயின் போஸை குறிக்க கீ ஃப்ரேம்னு சொல்லுவோம். ரெண்டு கீ ஃப்ரேம்களுக்கு இடையில் ஃபில் பண்ணப்படுற கேப்ஸை இன்பிட்வீன்ஸ் ஆர் ட்வீன்ஸ்னு சொல்லுவோம். ஒரு ஆக்ஷன் எவ்வளோ வேகமாக நடக்கணும் இல்லைன்னா எவ்வளோ மெதுவாக நடக்கணுங்கிறத டைமிங் அண்ட் ஸ்பேஸிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி மென்ஷன் பண்ணுவோம். ஒரு மூமெண்ட்டில் நடக்கிற வேகத்தோட சேஞ்சஸை ஈஸிங் அப்படின்னு சொல்லி நாங்கள் மென்ஷன் பண்ணுவோம். த்ரீ டியில் ரிக்கிங்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. கேரக்டர் பேசுகிறப்போ எந்த சவுண்டுக்கு என்ன மவுத் ஷேப் இருக்கணுங்கிறத லிப் சிங்கிங்னு சொல்லுவோம்.
Exaggeration, anticipation, squash, stretch இப்படின்னு பல டெக்னிக்கை யூஸ் பண்ணி அனிமேட்டர்ஸ் அவங்களோட கேரக்டருக்கு உயிர் கொடுக்குறாங்க. ஒரு ஸ்டுடியோவில் இருக்கிற பல animators, sound engineers, music directors, voice actors, animation directors, character designers, background artist, script writers, editors இப்படின்னு பல பேரோட உழைப்பில் தான் ஒரு Animation சீரியஸ் இல்லைன்னா கார்ட்டூன் ஷோஸ் உருவாக்கப்படுது. ஒரு நல்ல அனிமேஷனுங்கிறது வெறும் டிராயிங், மூமெண்ட் மட்டும் கிடையாது. அதில் ஒரு எமோஷன் இருக்கணும். எல்லாத்துக்கும் மேலே அதில் உயிர் இருக்கணும். The art of creating an illusion of life. அனிமேஷனுங்கிறது வெறும் டிராயிங் மட்டும் இல்லை, அது science, ஆர்ட், சைக்காலஜி, டெக்னாலஜி இது எல்லாம் ஒன்றா கலந்த ஒரு அற்புதமான மாயாஜாலம்.